Karaikudi பிரமிடு ஐஏஎஸ் அகாடமியில் இலவச நீட் தேர்வு பயிற்சியில் படித்து வெற்றி பெற்று மருத்துவ படிப்பில் சேர்ந்த ஆறு மாணவர்களுக்கு பாராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது.
பெயர் Karpagam, founder and director, Pyramid I A S Academy, Karaikudi. So நாங்கள் வந்து இது வரைக்கும் நானும் எனது கணவரும் சேர்ந்து பிரமிடு ஐஏஎஸ் அகாடமி காரைக்குடி என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறோம். இது இன்ஜினியர்ஸ்க்கான போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம். இதுவரைக்கும் நாலாயிரத்தி ஐநூற்றி பதினேழு பொறியாளர்களை தமிழ்நாடு கவர்மெண்ட்ல நாங்கள் பிளேஸ் பண்ணியிருக்கோம். இப்போ எங்களால் இயன்ற அளவு தொண்டுள்ளத்தோடு சில பேட்சஸை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரீயாக நடத்தலாம்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணோம். அதில் நீட்டு தேர்வுக்கான ஒரு பயிற்சியை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஸோ அதில் வந்து கடந்த ஆண்டுலேருந்து ஓராண்டு கால நீட் தேர்வுக்கான பயிற்சி பயிற்சி வகுப்புகள் இலவசமாக பொருளாதாரத்திலே பின்தங்கிய மாணவ மாணவியருக்கு அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நாங்கள் அளித்து வருகிறோம்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள பாரி நகரில் பிரமிடு ஐஏஎஸ் அகாடமியில் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு இலவச நீட் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றன. இதில் பல்வேறு மாணவர்கள் பயிற்சியில் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். இந்த பயிற்சியில் பங்கு பெற்ற மாணவர்களில் பீர்க்கலைக்காடையைச் சேர்ந்த ரவி என்பவருக்கு எம்பிபிஎஸ் பிரிவில் மதுரை அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்துள்ளது. மேலும் சிவகங்கையைச் சேர்ந்த காயத்ரி என்பவருக்கு எம்பிபிஎஸ் பிரிவில் கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரியிலும், ஆவுடையார் கோவிலைச் சேர்ந்த சிவராஜா என்பவருக்கு எம்பிபிஎஸ் பிரிவில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரியிலும், ஆவுடையார் கோவிலைச் சேர்ந்த ஹரிநந்தா என்பவருக்கு எம்பிபிஎஸ் பிரிவில் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரியிலும், சிங்கம்புணரியைச் சேர்ந்த சூர்யா என்பவருக்கு பிடிஎஸ் பிரிவில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கல்லூரியிலும் இடம் கிடைத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பீர்க்கலைக்காடு அருகே கமலை கிராமத்தைச் சேர்ந்த நாகராஜ் என்பவருக்கு மதுரை அரசு மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் பிரிவில் இடம் கிடைத்துள்ளது. இந்த ஆறு மாணவர்களுக்கும் பாராட்டு விழா காரைக்குடி பாரி நகரில் அமைந்துள்ள பிரமிடு ஐஏஎஸ் அகாடமியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக அழகப்பா பல்கலைக்கழக படிப்பு வட்டம் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் ஓய்வு பெற்ற மண்டல இணை இயக்குநர் டாக்டர் பி சுரேஷ்குமார் மற்றும் மாவட்ட நீட் ஒருங்கிணைப்பாளர் ஆசிரியர் டி முத்துராமலிங்கம் இருவரும் பங்கேற்று மாணவர்களை பாராட்டினர். இதற்கான ஏற்பாடுகளை பிரமிடு ஐஏஎஸ் அகாடமியின் இயக்குநர் பேராசிரியை சி எஸ் கற்பகம் சிறப்பாக செய்திருந்தார்.
இப்ப நாங்கெல்லாம் உழைச்சி எங்களோட உழைப்புல படிச்சோம்னு சொன்னாங்க. இல்ல, என் பிள்ளையெல்லாம் பூக்கடையில வேலை பார்த்து அவங்க அந்த ரெண்டு பேரும் இருக்காங்க.
எந்திரிங்க ரெண்டு பேரும், அப்படியே எந்திரிங்க ரெண்டு பேரும்.
வாங்க வாங்கப்பா, மேல வாங்க.
ரெண்டு பேரும்.
சிரமம் என்னோட சகோதரர் நான் சிரமப்படுறோம்.